மற்றவர்கள் இப்படி கீழே போய் உட்காரு. பாப்பா போய் உட்காரு. கேக் அப்புறம் ஒரு இறப்பு நிகழ்ச்சிப்பா, துக்க நிகழ்ச்சிப்பா. அப்புறம் என்னப்பாச்சு என்னப்பாச்சு? 5 நிமிஷம் போறம்பா, துக்க நிகழ்ச்சி தானே சொல்றேன், ஏன்பா அவசரப்படுறேன்? 5 நிமிஷம் போறம்பா, துக்க நிகழ்ச்சி தானே சொல்றேன், ஏன்பா அவசரப்படுறேன்?
சென்னையில் இரங்கல் கூட்டத்துக்கு படத்திறப்பு விழாவுக்கு வந்திருந்த திருமாவளவன் அவர்கிட்ட எனக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டணும்னு சொல்லி ஒரு தொண்டர் சொல்ல, யோ இது எழவு விடியா, இங்கே வந்து பிறந்த நாள் ஏதாவது கேக்கு வெட்டுவாங்களா, அறிவு இருக்கா என்று கேட்க அந்த தொண்டர், கடுப்பான தொண்டர், கேக்கை மேடையில் தூக்கி வீசி எறிந்துவிட்டு சென்றுள்ளார்.
இரங்கல் நிகழ்ச்சி இதுல வந்து கேக் வெட்டுறது, பேர் சூட்டுறது, தயவுசெய்து கீழே இறங்கு. இரங்கல் நிகழ்ச்சி இதுல வந்து கேக் வெட்டுறது, பேர் சூட்டுறது, தயவுசெய்து கீழே இறங்கு. தயவுசெய்து கீழே இறங்கு. இருப்பா, கொஞ்சம் இறங்கு தம்பி, இறங்கு தம்பி, அப்புறம் போய் எடுக்கிறாங்க, இறங்கு தயவுசெய்து. தம்பி நீங்க உட்கார மாட்டீங்களா? நீங்க அங்க உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு நீங்க என்ன இடையூறா நிக்கிறீங்க? கீழே போய் உட்காருங்க, இல்ல ஓரமா போய் நில்லுங்க. உங்களுக்கு உட்கார விருப்பம் இல்லைன்னா ஓரமா போய் நில்லுங்க. மற்றவர்கள் இப்படி கீழே போய் உட்காருங்க. பாப்பா போய் உட்காருங்க. கேக் அப்புறம் ஒரு இறப்பு நிகழ்ச்சிப்பா, துக்க நிகழ்ச்சிப்பா. அப்புறம் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வெட்டும் போவோம். ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சி, துக்க நிகழ்ச்சி, இதில் போய் நம்ம கேக் வெட்டுறது எப்படி? இதை முடிச்சுட்டு நான் வெட்டுறேன், கீழே இறங்கி வெட்டுறேன். கொஞ்ச நேரம் நீ உட்காருங்க.
விசிக தொண்டர்களுக்கு எதை கற்றுக் கொடுக்க வேண்டுமோ அதை கற்றுக் கொடுக்கவில்லை. ஒவ்வொருத்த மேலேயும் 10 கேஸ் இருக்கணும், 20 கேஸ் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நீ சிறுத்தைகள், சிறுத்தை குட்டிகள் என்று அவர்களை வளர்த்துவிட்டு அறிவு கெட்டவர்களாக அறிவிஜாக வளர்ந்து நிற்கிறார்கள் என்று விசிக தொண்டர்கள். இதே மேடையில் திருமா பேசும்போது உங்களை அறிவு ஜீவிகளாகவும் அறிஞர்களாகவும் படித்த மேதைகளாகவும் இந்த விசிக தொண்டர்களை நாங்கள் வளர்த்து விட்டேன், ஆகையால் நீங்கள் படிக்காத முட்டாள் விஜய் பின்னாடி போய்விடாதீர்கள் என்று கதறி உள்ளார் திருமாவளவன் அவர்கள்.
எலெக்ஷன் நேரத்தில் இதெல்லாம் செய்ய வேண்டாம். அதிருப்தியாளர்கள் அங்க போவாங்க, அங்க போவாங்க, இங்க போவாங்கன்னா இவ்வளவு காலம் அவன் பதரா இருந்திருக்கிறான்னு அர்த்தம். நல்ல விளைந்த தானியமா இல்லைன்னு அர்த்தம். நாம அவன் நல்ல தானியம் நினைச்சிட்டு இருந்திருக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு பொறுப்புக்காகவா இவ்வளவு காலமா ஒரு கட்சியில இருப்பாங்க? 35 வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனை எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவரு பால்வாடி. நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD என்ன ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி அது? LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். எனக்கு நம்பிக்கை உண்டு. என் தலைமையை ஏற்றுக்கொண்ட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் என்னிடத்திலே உரிமையாக வந்து சண்டை போடுவார்களே தவிர அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக தூற்றிவிட்டு தூர போகக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.